அனைவருக்கும் வணக்கம். இப்போ அந்த தெர்மோடைனமிக் யூனிட்ல, அதாவது வெப்ப இயக்கவியல் யூனிட்ல அடுத்த வீடியோக்கு உள்ள போகிறோம். அதாவது இதில் பொதுவாக அந்த செயல்முறைகளை பற்றி படிப்போம். அதாவது வெப்ப இயக்கவியலுடைய செயல்முறைகள். இது ஆங்கிலத்தில் சொன்னோம் அப்படின்னா ஆக்சுவலாக there is a types of thermodynamic process. Okay, thermodynamic types of thermodynamic process. இப்போ அது என்ன சார் தெர்மோடைனமிக்கு ப்ராசஸ்? இப்போ பொதுவாக நம்ம இதுக்கு முன்னாடி அமைப்பு அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். அமைப்பு அப்படிங்கிறது ஒரு சோதனைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய அண்டத்தின் ஒரு குறிப்பிட்ட பகுதி அமைப்பு அப்படின்னா, இப்போ இந்த அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாற்றப்படும் போது அதில் நம்ம கொடுக்கப்படக்கூடிய செயல்முறைகள். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பனிக்கட்டி இருக்குது. இந்த பனிக்கட்டி ஆக்சுவலாக என்னது? ஒரு திடப்பொருள். இது ஆக்சுவலாக ஒரு சாலிடு. இப்போ இந்த பனிக்கட்டிக்கு நான் வெப்ப ஆற்றல் கொடுக்குறேன், வெப்பப்படுத்துகிறேன். இப்போ இதை வெப்பப்படுத்தோம்னா இந்த பனிக்கட்டி என்னவா மாறிடுது? நீராக மாறிடுது. சரியா? நீர் அப்படின்னு மாறிடுது. இந்த நீர் ஆக்சுவலாக என்னது? ஒரு லிக்விடு. அப்போ இது திட நிலைமையில இருந்த அந்த பனிக்கட்டிக்கு வெப்ப ஆற்றல் கொடுக்கப்படும் போது அது நீராக மாறுது. அப்போ இது பனிக்கட்டியாக இருந்த திடநிலைமை இந்த அமைப்பானது நீராக, இந்த திரவமாக, லிக்விடாக இந்த அமைப்பானது மாற்றப்படுது. அப்போ அமைப்பானது ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாற்றமடைய செய்யப்படும் அந்த வேலை, அந்த செயல்முறைக்கு இந்த வெப்ப இயக்கவியலினுடைய செயல்முறைகள் அப்படின்னு குறிப்பிடுவோம். சரி, இப்போ இதில் இருக்கக்கூடிய அந்த செயல்முறைகள் என்னென்ன இருக்குது அப்படின்னா, இப்போ ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, இப்போ இதில் ஃபஸ்ட்டு இது வெப்பநிலை மாறா செயல்முறை. வெப்பநிலை மாறா செயல்முறை. ஓகே, வெப்பநிலை மாறா செயல்முறை அப்படின்னு ஃபஸ்ட்டு இதை எடுத்துக்கிறோம். இப்போ இந்த இடத்துல வெப்பநிலை அப்படிங்கிறத என்ன சொல்லுவோம் அப்படின்னா டெம்பரேச்சர் அப்படின்னு குறிப்பிடுவோம். இப்போ இது அமைப்பு மற்றும் சூழல் அல்லது ஒரு நிலை இன்னொரு நிலை. அப்போ இரண்டு வெப்பநிலை இருக்குது, அதனால அந்த இடத்துல டெல்டா டி அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ இந்த delta T is equal to 0 அப்படின்னு அர்த்தம் இதுக்கு. இப்போ நம்ம ஆரம்பத்திலே பார்த்துருப்போம், இந்த டெல்டா டி அல்லது டெல்டாவோட என்ன இங்கே வந்தாலும் அதில் இறுதி நிலை. அப்போ இறுதி நிலைனானது டி ஆஃப் எஃப் மைனஸு ஆரம்ப நிலை இனிஷியல் அப்படின்னு குறிப்பிடுவோம். அல்லது இதவே எப்படி எடுப்பாங்கன்னா T2 minus T1 அப்படின்னு எழுதுவாங்க. சரியா? அப்போ இந்த இறுதி நிலையை நம்ம ஆரம்ப நிலை இது ரெண்டையும் நம்ம மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு டெல்டா டி கிடச்சிரும். அப்போ அந்த delta T is equal to 0 அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ இந்த வெப்பநிலை மாறா செயல்முறை அப்படிங்கிறது ஆக்சுவலாக ஐசோதெர்மல் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஐசோனாலே ஒரே மாதிரி இருக்குது, கான்ஸ்டண்ட்டாக இருக்குன்னு அர்த்தம். It's isothermal process. அப்போ தெர்மல் வெப்பநிலை, இப்போ ஐசோங்கிறது ஒரே மாதிரி. அப்போ வெப்பநிலை வந்து மாறாமல் கான்ஸ்டண்ட்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரி, இப்போ இது ஆக்சுவலாக delta T equal to 0 அப்படிங்கிறோம். சரி, ஹீட் என்ன சார் ஆகும்? அப்போ the heat வந்து சூழலுடன் பரிமாற்றப்படும். சரியா? ரெண்டாவது ஹீட்டுங்கிறது ஆக்சுவலாக என்னது? வெப்பம். வெப்பம் வந்து ஆக்சுவலாக சூழலுடன் வந்து பரிமாற்றப்படுது. அமைப்பு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூழல், இது ரெண்டுக்கு இடையில இவங்க வெப்பமானது பரிமாற்றம் செய்யப்படுது. இன்னொன்று இதில் என்தால்பி மற்றும் அக ஆற்றல் இது ரெண்டையும் எடுத்துட்டிங்க அப்படின்னா is equal to 0. இது ரொம்ப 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 முக்கியம். எப்போ அப்படின்னா ஒரு நல்லியல்பு வாயு அப்படிங்கும்போது ஐடியல் கேஸு, நல்லியல்பு வாயுவில் that is ideal case அப்படின்னு எடுத்துக்குவோம். ஐடியல் கேஸு இதுக்கு நம்ம சேஞ்ச் இன் அக ஆற்றல், சேஞ்ச் இன் அக ஆற்றல்னா என்னது? Change in internal energy delta U is equal to 0 as well as the change in enthalpy that is equal to 0. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நமக்கு இந்த ஐசோதெர்மல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வெப்பநிலை மாறா செயல்முறையை பொறுத்த மட்டும் internal energy as well as the enthalpy, change in enthalpy that is equal for 0 constant. இதெல்லாம் நம்ம டைரக்ட் கொஸ்டினில் வரும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட்டு ஆல் ஃபேஸ் டிரான்சிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை மாற்றம், அதாவது ஆல் ஃபேஸ் டிரான்சிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக it's all phase transition. இப்போ இந்த ஆல் ஃபேஸ் டிரான்சிஷன் அனைத்து நிலைமை மாற்றத்துலையுமே நம்ம இந்த அக ஆற்றலோ அல்லது சேஞ்ச் இன் என்தால்பியோ that is not equal to 0. அப்போ எங்கே மட்டும்தான் not equal to 0 அப்படின்னா இந்த ஃபேஸ் டிரான்சிஷனில் மட்டும் இந்த அக ஆற்றலும் என்தால்பியும் ஜீரோவுக்கு இருக்காது. That is a not equal to 0. Okay, இப்போ இதுவே நம்ம கிராஃபிக்கல் மெத்தடில் போட்டோம் அப்படின்னா இங்கே வேலை அப்படிங்கிறது என்னது? நமக்கு பிவி கர்வ், பிவியினுடைய கர்வ் தான் that is equal for வேலை. இப்போ இதை வரைபட முறை அப்படின்னு எடுக்கும்போது இந்த இடத்துல நான் இது அழுத்தமும் இது கன அளவு அப்படின்னு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இந்த வெப்பநிலை மாறா செயல்முறையில் அழுத்தம் inversely proportional to that is a கன அளவு. இது என்ன விதினா பாயில் விதி ஆல்ரெடி படிச்சிருப்போம். அதோட இது வெப்பநிலை மாறா செயல்முறை அப்படிங்கிறனால delta T is equal to 0. சரியா? இப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் நமக்கு? இந்த இடத்துல அழுத்தம் அதிகமாக இருந்துச்சுன்னா கன அளவு கம்மியாக இருக்கும். கன அளவு அதிகமாக ஆக அழுத்தமும் என்ன வருது? குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்போ இது ஆக்சுவலாக இந்த மாதிரி நமக்கு டிக்ரீஸ் ஆகுது. இப்போ இப்படி நேராக கீழே எடுத்து பார்த்தீங்கன்னா கன அளவு கம்மியாக இருக்குங்க. இந்த புள்ளியில் பார்த்தீங்கன்னா கன அளவு கம்மி. ஆனால் இதே இதில் இந்த சைடு எடுத்து பார்த்தீங்கன்னா அழுத்தம் எப்படி இருக்குது? அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கன அளவு அதிகம். ஆனால் இதுல இருந்து இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே அழுத்தம் வந்து கம்மியாக இருக்குது. சரியா? ஓகே. அடுத்தது அழுத்த மாறா செயல்முறை. அழுத்த மாறா செயல்முறை, அழுத்த மாறா செயல்முறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆக்சுவலாக அது ஆக்சுவலாக ஐசோபேரிக் அப்படின்னு எடுத்துக்குவோம். Isobaric process. இப்போ ஐசோனாலே என்னது? ஒரே மாதிரி இருக்கும். பேரிக்னா ப்ரெஷரு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக இங்கே யார் கான்ஸ்டண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா that is a delta P is equal to 0. அப்போ இந்த டெல்டா பி எப்படி எழுதுவோம் நம்ம ஆரம்பத்தில்? That is a delta P is equal to P2 minus P1 அப்படின்னு எழுதுவோம். இப்போ இந்த இடத்துல நம்ம கனளவோ அல்லது டெம்பரேச்சரோ இங்கே இந்த இடத்துல நமக்கு கான்ஸ்டண்ட்டாக இருக்காது. அப்போ இது கனளவும் வெப்பநிலையும் நமக்கு வேரியபிள்ஸ்கள் மாறுபடும். அது அடுத்து இது நமக்கு இந்த ப்ராசஸை பொறுத்த மட்டும் இன் ஓப்பன் சிஸ்டத்தில் இது ஐசோபேரிக் நேச்சராக தான் இருக்கும். சரியா? இப்போ இதுக்கான கிராஃபிக்கல் மெத்தட் அப்படின்னு எடுத்துகிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆக்சுவலாக ஐசோபேரிக்கை பொறுத்த மட்டும் இது பிவி கர்வு ஆரம்பத்தில் பார்த்த மாதிரி இது அழுத்தம், இது கன அளவு.
இப்போ இந்த இடத்துல இருந்து அப்படியே ஒரு ஸ்ட்ரெயிட் லைனாக அப்படியே போக போகுது. அப்போ இதில் யார் மட்டும்தான் அதிகமாகறாங்க அப்படின்னா இந்த கன அளவு மட்டும் அதிகமாகுது. ஆனால் இந்த ப்ரெஷர் என்ன ஆகலை, மாறவே இல்லை, இதே பாயிண்டில் தான் இருக்குது. அப்போ அழுத்தம் மாறலை, ஆனால் கன அளவு மட்டும் என்ன ஆகிட்டு வருது, அதிகமாகிக்கிட்டே வருது. அப்போ இந்த அழுத்தம் மாறலை அப்படின்னாலே அது என்ன செயல்முறை அப்படின்னா அழுத்தம் மாறா செயல்முறை. சரியா? அப்போ இதில் ஆக்சுவலாக யார் கான்ஸ்டண்ட்டாக இருக்காங்க? அழுத்தம் P is a constant. சரியா? அழுத்தம் வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்குது. அடுத்து தேர்டு இது ஆக்சுவலாக ஐசோகோரிக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கன அளவு மாறா செயல்முறை, மாறா செயல்முறை. சரியா? கன அளவு மாறா செயல்முறை. இது ஆக்சுவலாக எப்படி சொல்லுவோம்? Isochoric, isochoric process. முன்னாடி சொன்ன மாதிரி தான். ஐசோ அப்படின்னாலும் என்னது? ஒரே மாதிரி இருக்குது. கோரிக்னா கன அளவு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக there is a delta V is equal to 0. Delta V is equal to 0 எப்படி எழுதுவோம்? Delta V is equal to V2 minus V1 அப்படின்னு எழுதுவோம். இங்கே ஐசோகோரிக்கை பொறுத்த மட்டும் கன அளவு வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்குது. இப்போ கன அளவு கான்ஸ்டண்ட்டாக இருக்குன்னா மீதி யார் யார் வேரியபிளாக இருப்பாங்க? எஸ், யார்? அழுத்தமும் இந்த டெம்பரேச்சரும் வேரியபிளாக இருக்கும். இப்போ அடுத்து வேலை, வேலைக்கான வாய்ப்பாடு that is வேலை என்ன சொல்லுவோம்? சிம்பிள் W அப்படின்னு குறிப்பிடுவோம். W is equal to minus P delta V அப்படின்னு குறிப்பிடுறோம். இப்போ இந்த இடத்துல கன அளவு is equal to 0, அதாவது delta V is equal to 0 அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா இதை அப்படியே இங்கே பதிலீடு பண்ணுங்க. அப்போ இதை பதிலீடு பண்ண அப்படின்னா W is equal to minus P into 0 அப்படின்னு வரும். அப்போ 0 இன்ட்டு எனி திங் என்ன தான் வரும்? 0 தான். அப்போ இங்கே என்ன வந்திருக்கும்? W is equal to also 0. அப்போ ஆட்டோமேட்டிக்காக இந்த ஐசோகோரிக் ப்ராசஸில் வேலை is equal to 0, எந்த ஒரு ஒர்க்குமே நடக்கலை அப்படின்னு அர்த்தம். அப்போ எப்போதுமே இந்த வேலை சமன்பாட்டில் நம்ம ப்ரெஷர் ஈக்குவல் டு 0வாக இருந்தாலோ அல்லது கன அளவு ஈக்குவல் டு 0வாக இருந்தாலோ வேலை நடக்காது அப்படின்னு அர்த்தம். அப்போ முன்னாடி சொன்ன அழுத்த மாறா செயல்முறையில் என்னதான் நடக்காது? வேலையானது நடைபெறாது. அப்போ இந்த ப்ராசஸ் ஆக்சுவலாக closed system, that is a isochoric அப்படின்னு குறிப்பிடுறோம். இப்போ பொதுவாக இதனுடைய கிராஃப் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா that is a கனளவு மாறா செயல்முறை. இது ஈஸி தான். இது அழுத்தம், இது கனளவு. இப்போ இந்த இடத்துல கனளவு இருக்குது, அப்படியே ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் அப்படி வருது. சரியா? அப்போ இங்கே யார் மட்டும் தான் அதிகமாகிட்டு போகிறாங்க? அழுத்தம் மட்டுமே அதிகமாகிட்டு போகுது. ஆனால் கனளவு என்ன ஆகலை? மாறலை. அப்போ கனளவு மாறலை அப்படின்னா இங்கே யார் கான்ஸ்டன்ட்டுப்பா? V is equal to constant. சரியா? கனளவு is equal to constant, மாறிலியாக மாறா செயல்முறையாக இருக்குது. அப்போ பொதுவாக இந்த V is equal to 0 அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வேலையும் நடைபெறலை. அதே மாதிரி அழுத்தம் is equal to isobaric process எடுத்துட்டோம் அப்படின்னா அங்கேயும் என்ன நடக்கலை? வேலையானது நடைபெறலை, நோ ஒர்க்கு. ஃபோர்த்து செயல்முறை எடுத்துட்டோம் அப்படின்னா ஆக்சுவலாக இது வெப்பம் மாறா செயல்முறை, வெப்பம் மாறா செயல்முறை. ஓகே, மாறா செயல்முறை. இப்போ வெப்பம் மாறா செயல்முறை அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ஆக்சுவலாக இங்கே there is ஆங்கிலத்தில் அடியபெட்டிக் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுவோம். அடியபெட்டிக் ப்ராசஸ். இப்போ அடியபெட்டிக் அப்படின்னாலே இங்கே வெப்பம் மாறலை. அப்போ வெப்பத்தை என்ன குறியீட்டில் குறிப்பிடுவோம்? Q அப்படின்னு குறிப்பிடுவோம். அப்போ delta Q is equal to 0. அப்போ இந்த இடத்துல ஒரு அமைப்புக்கும் சூழலுக்கும் இடையில வெப்பமானது பரிமாற்றப்படலை. நம்ம ஆரம்பத்தில் வெப்பநிலை மாறா செயல்முறையில் பார்த்துருப்போம். அங்கே வெப்பநிலை மாறா செயல்முறையில் Q ஆன இந்த வெப்பமானது வேரியபிள்ஸாக இருந்திருக்கும். அப்போ இங்கே வந்து இந்த வெப்ப மாறா செயல்முறையில் வெப்பநிலை வந்து வேரியபிள்ஸு. அப்போ வேரியபிள், அப்போ வேரியஸ் ஆகுது, சிஸ்டத்துக்கு சரௌண்டிங் இடையில எக்ஸ்சேஞ்ச் ஆகுது. அப்போ பொதுவாக இந்த சிஸ்டத்தை பொறுத்த மட்டும் தெர்மோலி இன்சுலேட்டடு, அதாவது நம்ம தனிநிலை அமைப்பு அப்படின்னு படிச்சிருப்போம். தெர்மோலி இன்சுலேட்டடு. அப்போ இந்த சிஸ்டம் வந்து கட்டாயம் இந்த கண்டெய்னர் வந்து வெப்பம் வந்து அமைப்புக்கும் சூழலுக்கும் பரிமாற்றப்படுவது வாய்ப்பே இல்லை. அப்போ அமைப்புக்கும் சூழலுக்கும் வெப்பம் பரிமாற்றப்படலை அப்படின்னாலே அங்கே யார் கான்ஸ்டண்ட்டாக இருக்காங்க? வெப்பமானது கான்ஸ்டண்ட்டாக இருக்குது. அப்போ வெப்பம் கான்ஸ்டண்ட்டாக இருக்குன்னா that is delta Q is equal to for 0. இப்போ இதுலையுமே நம்ம கிராஃப் போடலாம். இப்போ that is a PV curve, அதாவது அழுத்தத்துக்கும் கன அளவுக்கு இடையான வரைபடம். இப்போ இங்கே என்ன வரும் அப்படியே நமக்கு அப்படியே டிக்ரீஸ் ஆகுது, சரியா? அப்போ இதில் நம்ம Q equal to 0, Q equal to 0 அப்படிங்கிறோம். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம்னா அடியபெட்டிக்கை பொறுத்த மட்டும் PV மேலே காமா is equal to மாறிலி, அதாவது மாறிலி அப்படின்னா கான்ஸ்டன்ட்டு. கான்ஸ்டன்ட் அப்படிங்கிறத நம்ம இங்கே என்ன பண்ணலாம்னா இந்த இடத்துல நம்ம வி அப்படியே இந்த பக்கம் இங்கே பெருக்கல் இருக்கக்கூடிய வி எந்த பக்கம் கொண்டு என்ன வரும்? வகுத்தல் வரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன இருக்கும்? P is equal to மாறிலி டிவைடட் பை we பவரில் காமா அப்படின்னு வருது. இப்போ ஒரு விஷயம் நல்லா கவனிக்கணும். இந்த கனளவு வந்து டினாமினேட்டரில் இருக்குது, அதாவது வகுத்தல்ல கீழே இருக்குது. இப்போ இது அப்படியே நமக்கு இந்த காமாவுடைய மதிப்பு அதிகமாக ஆக அல்லது இதனுடைய மதிப்பை பொறுத்து gamma is always less than one அந்த காமா வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்டு ஸ்லோப்பு ஆஃப் ஐசோதெர்மல் அப்படின்னு குறிப்பிடுவோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த அடியபெட்டிக்கும் ஐசோதெர்மலும் ரெண்டையும் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, ரெண்டையும் எடுத்து நம்ம இப்போ கிராஃப் போகிறோம்னு வச்சுக்கோங்க. பிவி கர்வில் இப்போ இது ஆக்சுவலாக கிட்டத்தட்ட ஐசோதெர்மலாக இருக்கும். ஐசோதெர்மலு. இப்போ இதே இது இவங்களை பார்த்தீங்க அப்படின்னா இது ஆக்சுவலாக அடியபெட்டிக்காக இருக்கும். அடியபெட்டிக். ஓகே. அப்போ இந்த ஐசோதெர்மலை விட கீழே அடியபெட்டிக்கு ஏரியா வந்து பிவி கர்வ் வந்து ஒர்க்கு ஏரியா வந்து கம்மியாக இருக்கும். இப்போ ஐசோதெர்மல் வந்து கொஞ்சம் அதிகம், சரியா? ஓகே. இப்போ இதுதான் அதுக்கான ரீசன். அப்போ PV is equal to மாறிலி divide by V power gamma அப்படின்னு கூடிய அந்த வாய்ப்பாடை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம கம்பைன்டு கிராஃப் கூட போடலாம். இப்போ கம்பைன்டு கிராஃப் அப்படின்னு போட்டோம் அப்படின்னா எப்படி வந்திருக்கணும்? நமக்கு பிவி கர்வில் கம்பைன்டு கிராஃபாக போடுறோம். இப்போ ஒர்க்குக்கான வாய்ப்பாடு தரிசா பிவிலேருந்து வரப்போகுது, அதாவது அழுத்தம் பை கன அளவுலேருந்து வருது. அப்போ இந்த இடத்துல ஐசோபேரிக்னா எப்படி இருக்கும்? அப்படியே ஸ்ட்ரைட்டாக அப்படி இருக்கும். ஓகே. இதே ஐசோகோரிக்னா இந்த மாதிரி இப்படி வருது, சரியா? இப்போ இது ஆக்சுவலாக ஐசோபேரிக்கு, இப்போ இது ஆக்சுவலாக ஐசோகோரிக்கு, சரி? அதாவது அழுத்த மாறா செயல்முறை, இது கன அளவு மாறா செயல்முறை. அடுத்து இதில் இந்த இடத்துல இப்படி வரக்கூடியது இது என்னது? ஆக்சுவலாக வெப்பநிலை மாறா செயல்முறை. அப்போ ஆக்சுவலாக that is isothermal, சரியா? அடுத்து இந்த இடத்துல இப்படி வரக்கூடியது என்னது? இது ஆக்சுவலாக அடியபெட்டிக் ப்ராசஸ், வெப்ப மாறா செயல்முறை. அவ்வளோதான்ப்பா, ரொம்ப ஈஸி. இந்த நான்கு செயல்முறையிலிருந்து நமக்கு கட்டாயம் கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த கிராஃப் எடுத்துக்கோங்க. இதில் எந்த இடத்துல ஒர்க்கு மேக்ஸிமமாக இருக்குது, வேலை அதிகம், டபிள்யூ எங்கே அதிகம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டபிள்யூ எங்கே அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க கொஸ்டின். அப்போ எந்த செயல்முறையில் அதிகமாக இருக்கும்? அப்போ ஒர்க்குக்கான formula that is equal to minus P delta V தான். அப்போ பிவி எங்கே மேக்ஸிமமாக இருக்குது அதான். அப்போ இதில் பாருங்கள், இது வரை இருக்குது ஒர்க்கு ஏரியா, சரியா? அப்போ யாருக்கு தான் அதிகம்? ஐசோபேரிக்கு அதிகம், சரியா? ஐசோபேரிக் அதாவது அழுத்த மாறா செயல்முறை. அழுத்த மாறா செயல்முறைக்கு வந்து நமக்கு இந்த வேலையானது அதிகமாக இருக்குது. சரி, இதுக்கு அப்படியே ஆப்போசிட், யாருக்கு வேலை குறைவாக இருக்குது அப்படின்னு கேட்டால் ஒர்க்கு எங்கே ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோ. இதே கிராஃப் வச்சே கேட்குறாங்க. அப்போ ஒர்க்கு எங்கே கம்மியாக இருக்குன்னு பாருங்க. எங்கே கம்மியாக இருக்குது? எஸ், இதுதான் அடியபெட்டிக்கில் நமக்கு ஒர்க் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ that is a adiabatic process. Okay. அப்போ ஒரு விஷயம் இங்கே கொண்டு போயிட்டு ஐசோகோரிக்கு அப்படின்ற கூடாது, சரியா? ஐசோகோரிக்கில் நமக்கு ஒர்க்கு வந்து நடைபெறலை. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஐசோகோரிக்கு சொல்ல முடியாது. அப்போ அடியபெட்டிக்கில் தான் என்னது, that is a minimum area இருக்குது, அதாவது ஒர்க்கு அங்கே தான் குறைவாக நடந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். சரியா? இது போக மீதி ஒரு 3 செயல்முறை இருக்குது. அது ஆக்சுவலாக சுற்று செயல்முறை, அதே மாதிரி மீள் செயல்முறை, இன்னொன்று மீளா செயல்முறை. சரியா? மீள் செயல்முறை, மீளா செயல்முறை, இன்னொன்று சுற்று செயல்முறை அப்படின்னு இந்த 3 செயல்முறை இருக்குது. இந்த சுற்று செயல்முறையை பொறுத்த மட்டும் இப்போ ஒரு சுற்றுங்கிறது என்னது, இப்போ இங்கேருந்து ஆரம்பிக்கிறேன், இங்கே போகுது, இங்கே போயிட்டு இங்கே வந்துட்டு திரும்ப அதே நிலைக்கே வருது. அப்படி வந்துச்சு அப்படின்னா என்னது, எங்கேருந்து ஆரம்பிக்கிறோமோ அப்படியே ஒரு சுற்று சுற்றிட்டு அதே இடத்துக்கே வந்துச்சுன்னா அது ஆக்சுவலாக ஒரு சுற்று, அது ஆக்சுவலாக சுற்று செயல்முறை. இந்த சுற்று செயல்முறையை பொறுத்த மட்டும் ஆல் நிலை சார்புகள், அனைத்து நிலை சார்புகள், நிலை சார்புனா என்ன சொல்லுவோம் நம்ம பொதுவாக ஆங்கிலத்தில் ஸ்டேட் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸ்டேட் ஃபங்க்ஷன், அனைத்து நிலை சார்புகளும் அனைத்து ஸ்டேட் ஃபங்க்ஷன்ஸும் is equal to 0. அப்போ ஒரு உதாரணத்துக்கு நிலை சார்புகள் வந்து நான் delta H is equal to 0, delta U is equal to 0, யாரை தவிர அப்படின்னா ஒர்க்கையும் ஹீட்டையும் தவிர, வேலையும் வெப்பத்தையும் தவிர மற்ற அனைத்துமே என்னதான் நிலை சார்புகள் தான். அதே மாதிரி delta P is equal to 0 etcetera, இது மாதிரி நிறைய போட்டுக்கிட்டே போகலாம். இதுவும் சம்டைம்ஸ் நமக்கு கேட்கலாம். சரியா? ஏன்னா டைரக்ட் கொஸ்டினில் நமக்கு கேட்கலாம். இப்போ ஏன்னா டைரக்ட் கொஸ்டினை பொறுத்த மட்டும் எளிதில் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி மார்க் ஸ்கோர் பண்ணிடணும் ப்ராப்ளமேட்டிக்காக கம்பேர் பண்ணும்போது. சரியா? சரி, இப்போ அடுத்து மீள் செயல்முறை அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா மீள் செயல்முறைங்கிறது நமக்கு ரிவர்சபிள் ப்ராசஸ் அப்படின்னு குறிப்பிடுவோம். இந்த ரிவர்சபிள் ப்ராசஸை பொறுத்த மட்டும் நமக்கு pressure of external is equal to pressure of internal, அதே மாதிரி ப்ளஸ் ஆர் மைனஸ் டிபி அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல ப்ரெஷர் ஆஃப் எக்ஸ்டர்னல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேரியபிள்ஸ், ப்ரெஷர் ஆஃப் எக்ஸ்டர்னல்ஸ் வந்து ஆக்சுவலாக ஒரு வேரியபிள்ஸ், மீள் செயல்முறை ரிவர்சபிள் அப்படின்னு குறிப்பிடுவோம். இதே மீளா செயல்முறை அப்படின்னா இப்போ மீள் செயல்முறைக்கு ஒரு உதாரணம் பனிக்கட்டி உறைதல் அல்லது உருகுதல், நீர் வந்து உறைதல், பனிக்கட்டி உருகுதல், அதே மாதிரி நீர் ஆவியாதல், நீராவி வந்து திரும்ப நீராக மாறுதல், இதெல்லாம் ஆக்சுவலாக வந்து ஒரு மீள் செயல்முறை. இப்போ இதே ஒரு மீளா செயல்முறை அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த மீளா செயல்முறையை பொறுத்த மட்டும் இப்போ எரிதல் வினைகள், இதெல்லாம் ஆக்சுவலாக என்னது ஒரு மீளா செயல்முறை தான். இப்போ மீளா செயல்முறையை பொறுத்த மட்டும் இங்கே நமக்கு ப்ரெஷர் ஆஃப் எக்ஸ்டர்னல் என்னவா இருந்திருக்குன்னா it's a கான்ஸ்டன்ட்டாக இருக்கும். இதே ஃபார்முலா தான் இங்கேயும் வரும். It's a pressure of external equal to constant, ஒரு மாறிலி. சரியா? அப்போ இந்த சுற்று செயல்முறை, மீள் செயல்முறை, மீளா செயல்முறை, இப்போ இதை பொறுத்த மட்டும் நமக்கு தியரட்டிக்கல் கொஸ்டின் கேட்பாங்க. சரியா? மேக்ஸிமம் வந்து இந்த வெப்ப இயக்கவியலுடைய செயல்முறைகள் எல்லாமே கவர் பண்ணியிருப்போம் வித் கிராஃபோட. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே சப்ஜெக்டை நல்லா டெப்த்தாக ஸ்லோவாக எளிய முறையில் கற்றுக்கலாம். Okay, thank you very much. அப்படியே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.